போடுறா.
நாட்டாம பாதம் பட்டா எங்க வெள்ளாம விளையும் ஐயா. இந்த நாட்டாம கை அசஞ்சா நாலு மலை ஒளியும் ஐயா. ஓ ஓ எங்க நாட்டாம பாதம் பட்டா எங்க வெள்ளாம விளையும் ஐயா. இந்த நாட்டாம கை அசஞ்சா எங்க நாலு மலை ஒளியும் ஐயா. ஓ ஓ ஓ ஓ
கூட்டுறா வண்டிய. நாட்டாம சொன்னா சொன்னாதான்டா.
நாட்டாமே
நாட்டாம சொன்னா சொன்னாதான்டா தீர்ப்பு.
ஏ முண்டை எச்சரிக்காம பேச
எச்சி தெரிக்குதுப்பா. ஏ எச்சி தெரிக்குதுல்ல.
எட்டிய மேல தப்பிடுறேன். ஏ சொன்னா சொன்னாதான்டா. ஓதுக்கு கப்பலிங்க, கப்பலிங்க ஓதுதான்டா.
அப்படி போடுறா.
ஓதுக்கு தேவை, ஓதுக்கு தேவை கப்பலிங்க, கப்பலிங்க தேவை ஓதுடா.
நாட்டம் ஐயா சொன்னா சரிதாங்க.
ஐயா யாராவது ஒரு பரிச்சட்டை கொடுங்கய்யா. களி புளிச்சு புளிச்சுன்னு அடிக்குது நாட்டாம. ஏய்
எப்பா அது சந்து புல்லு போல கிராஸ் அடிக்குதுப்பா.
மாத்தா புலந்துரை முளந்து. ஏன்டா அந்த வேஷம் போட்டு வந்தா அந்த பிள்ளைய கட்டி பிடி போயிருந்தானே. உன்னை பக்கத்துல உன்னை அண்டை விட மட்டும் நான் எறும்பு சாப்பிச்சை சுத்தி போட்டுருவேன்.
சொன்னா சொன்னாதான்டா தீர்ப்பு.
கட்டி இந்த ஒரே
நாட்டம் ஐயா சொன்னா சரிதாங்க.
அது பெரிய நாட்டாம் அல்லவா?
ஐயா எப்படியாவது இந்த கப்ளிங்க ஓசோட சேர்த்து விடுங்க.
கப்பலிங்க ஓது தேவை, ஓது கப்பலிங்க தேவைடா.
எப்பா கொஞ்சம் செதற அடிக்குதுப்பா. செதறாம பேசுப்பா.
கப்பலிங்க கேட்டா மரியாதை கொடுத்துரு.
அப்படி எனக்கு வேணுன்ற
ஓ ஓத கேட்டா திணிச்சு விடுறா.
சார் இங்க வாங்க. நீங்க பெரியவர், நீங்க அங்க இருந்து வந்திருக்கீங்க.
ஏன் ஓத நீ கேட்காத, ஏன் ஓத தர முடியாது?
உங்க ஓசு உங்களுக்கு இருக்குதா?
ஏய் கொடுத்த காசுக்கு மேலே நடிக்காத கட்டாளி மனே போடா.
ஐயா நாட்டாம் ஐயா, நாட்டாம் ஐயா.
நாட்டாமா சார், எனக்கு நாட்டாமா சார் உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கிறேன்.
சம்பளத்திலே முன்னூத்தி அறுபது ரூபா பிடிக்கப்படும். நேரம் பனிரெண்டு மணி பத்து நிமிடம். ஐயா ஒரு குத்து குத்துனீங்களே, காசு செத்து போச்சு, சம்பளம் முடிஞ்சு.
சார் நாட்டாமா சார், சார் நாட்டாமா சார், ஓசு தேவைப்படுது எனக்கு இப்போதைக்கு.
ஐயா உங்க உண்ணிய தடவுறாயா.
தீர்வு சொன்னா சொன்னா
ஏழை நான் உன்னை அரைஞ்சுறேன் போடா.
யாரா சொன்னது?
ஏண்டா நாட்டாம ஐயா ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டு ஏண்டா இங்க வாடா. ஏய் வாடா.
ஆடா போடான்னு பேசுனா நான் பொட்டை பிடிச்சி நான் காலத்து போடா.
ஏ முண்டை விக்கிட்டு சாக போற வெத்திலே.
அல்லாம
ஹலோ, ஏன் நாட்டாமையை போக சொன்னீங்க?
எப்படி எங்க அப்பா காலையில நாட்டாம வேலையை ராஜினாமா பண்ணிடுவார்.
ஓ
கொட்டாம்பாறை கொழுந்து வெத்தல பொட்டா வாய்சவக்கு மச்சானான் மச்சினி நீனும் தொட்டாதூள் பறக்கும் தொட்டாதூள் பறக்கும்.
போட்டா தூள் பறக்கும்.
என் நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும்.
ஏ இரு, நான் பப்புனா அவன் பப்புனா?
ரெண்டு பேருமே பப்புன் தான் இன்னைக்கு, மூணு பப்புன்.
ப்ரோ நீங்க கடைசி வரைக்கும் டோல்கேட்டு கீப்பர் தான். பட்டை நமக்குன்னா கம்பி தூக்கம், நாங்கள் வண்டி எடுத்து போயிடுவோம்.
அது அவர் வாழ்ந்த வரம் அப்படி.
நீ இந்த பிள்ளைய ஒன் சைடா விரும்புறியா ப்ரோ?
இல்லண்ணே, ஒரு சைடா தான் ஊம்புறேண்ணே.
நொப்பத்தா சுடுகாட்டில் படுத்து கிடப்பா, அவ போய் சூம்பு.
ஏ அவரு செத்து போயிட்டாளா?
தண்ணி கரத்துருச்சு புள்ள தவளை சத்தம் கட்டுருச்சு, நம்ம ஊரும் உறங்கிருச்சு, நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு.
ஏ தண்ணி கருத்துருச்சு, உள்ள தவளை சத்தம் கேட்டுருச்சு. போறா. ஏ தண்ணி கருத்துருச்சு, உள்ள தவளை சத்தம் கேட்டுருச்சு.
ஏ நிறுத்துங்கப்பா,
என்னப்பா எப்பதாப்பா நிப்பாட்டுவேன்?
அவன் வர்றதுக்குள்ள உன்னைய கட்டி பிடிச்சிக்கிட்டாத்தேன்.
ஏன் அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க மதுரை மருதமணி?
இவன் என்ன மதுரை மணி சித்தி மையம் மாதிரியா இருக்கேன். இவன் யாருவேன்? அனிதா.
அண்ணே, இங்கிலீஷ் படத்துல கூட இப்படி நான் பார்த்தது இல்லண்ணே.
என்னப்பா?
நல்லா கட்டி பிடிக்கிறேன்னு.
அதுதான் தமிழ் படம்.
அண்ணன் இருபத்தொரு வருஷமா இந்த வேலை தானே செய்கிறேன்.
ஏய் என்ன
எனக்கு ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு கொடுண்ணே.
ஏழை விடிய விடிய தடை விட்டு புருஷன் கூட அனுப்பி விட்டு நான் போய் படுத்துருவேன்டா.
ஏய் உண்மையிலுமே எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா? ஏயா புருஷன் புருஷன் இருக்காங்க.
ஏ கல்யாணம் ஆகலைன்னு சொல்ற, அப்புறம் எப்படி ரெண்டு ஈத்துன்ட்ட?
அது எனக்கு தெரியாது, அது நான் பெத்த புள்ள இல்லை. நீ என்கிட்ட வேற மத பார்த்து செஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
சிங்கினா சிங்கி அடியா, சிரிச்சா நெத்தி அடியா, மஞ்சி மலஞ்சு கும்மி அடியா, ஆரியா ஆரியா.
ஐயா
போடே. சிரிச்சா சிங்கடி, சிரிச்சா நெத்தி அடி, வளைச்சு வளைச்சு கும்மி அடி. போடுறா தலைவா. தூத்துக்குடி கொத்தனாரு
தூக்கி போட்டு குத்துனா
பக்கத்துல பாம்பு. போடுறா.
உன்னை கார்ல வரும்போது உன்னை புழக்கலை.
அன்னத்தை பாத்தியே அப்பாச்சி கேக்கேனா, நான் பார்த்தேன்னா அப்பத்த கேக்கே தூ நான் பாத்
அண்ணன் பாத்தியா, அண்ணன் பாத்தியா, தாத்தியா.
ஆஹா அண்ணே அண்ணன் நம்ம பாட வருதுண்ணே.
அன்னை மசத்தை புடுங்க வருது.
அப்போ எப்போ என்னப்போ? ஆனால் அந்த இடம் பஞ்சாயத்து தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னா இங்கேயும் இருக்கா? அப்போ நான் ஒன்றும் செய்ய முடியாது, கும்பிட்றேன் எல்லாத்துக்கும். இந்த சைடில் நிற்கிற ஆளுக தள்ளி போவேலாம். நான் என்ன செய்வேன்?
ஏய் நீங்க பாதி பேரு அங்க போய் இருங்கப்பா, அப்புறம் ஒரு நாடகம் நடத்துவோம்.
அப்புறமா வாங்கப்பா, முடிச்சுட்டு அப்புறம் வாங்க.
இல்ல எல்லாரும் சேர்ந்து மேடை கொஞ்சம் பின்னாடி தள்ளுவோம்.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியாங் குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி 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 காலமிச்சு விட்டாண்டா. இரண்டு மந்தையில் சந்தித்த ஆடுகள் இன்று வெவ்வேறு பக்கம் பிரிய போகிறதே.
நாட்டாம நாளா
தலைவா தலைவா எங்க இருந்த தலைவா?
எப்ப நாட்டாம பேசுன காசு எனக்கு சம்பளத்தை கொடு. இவன் கொண்டாலும் கொண்டு வராம இருக்கு. நான் காசு கொடுப்பா.
ஆட்டாம பாதம் பட்டா
வாட்டு மிஸ்டர் ஓனாமண்டை.
என்ன வாட்டு மட்டும்
பொம்பளையா எல்லாம் இவன் முகத்தை பாருங்க தாய். புதுசா கல்யாணம் ஆன பொம்பளை அது முகத்தை பார்த்துட்டு போய்
நிற மாச கர்ப்பிணி எல்லாம் பாருங்க தோய்.
சாரி பூஜ்ஜியம். குத்துராண்டி குத்துராண்டி எம் கே யாரு குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி எம் கே யாரு குத்துராண்டி.
ஏலா ஏலா அங்க அழகான பொம்பளை இருக்கு, அங்க போய் தூக்க முடியல, ஏன்ட்டனால தூக்குறா? ஹலா ஹலா உன் சொட்டி உடச்சு புரியலா? எப்ப நாட்டாம
பொறுமசாமி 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 பொறுமசாமி, அடிச்சுக்காம அடிச்சுக்காம. ஓ பொறுமை பொறுமை பொறுமசாமி பொறுமசாமி.
நான் வாங்கி கொடுத்த பாதாம் பாலா கக்கடா.
நான் வாங்கி கொடுத்த உளுந்தோடைய கக்குடா.
சேம் டு you.
தம்பி உனக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன்.
என் செஞ்சிருவேன் என் செஞ்சிருவேன்.
சரி சரி,
பழைய
ஐயூர்ல என் பழைய குடத்தை காமிக்க வைக்க போற.
எச்சுரா கஜா கஜா கஜா.
இனிமேல் நீ என் சட்டையை நெஞ்சு சட்டையை புடிச்சுட்டேன்டா வண்டி ஓட்டு நீ ஊம்.
எங்க அண்ணன் மண்டி போடும்.
டேய்,
தலைவா, கிரேட் தலைவா.
என்ன பண்ணிய பெரியப்பாவ?
அப்போ வெதர் அனத்தது. எப்பா எப்பா தள்ளி உட்காரப்பா, நாங்கள் விளையாடுவோம்ப்பா. நீ பார்த்து கொண்டு போய் நாளைக்கு என்ன செய்ய போற? உன உனக்கு தான் சாக்கபுசுர கரையன் வெட்டிடுச்சு.
அவங்க மண்டி போடுவாங்க.
எப்பா உனக்கு மாமனார் வேணும், எனக்கு பெரியப்பா. பாவம் வெதர்ல திரும்பிச்சு விடாம.
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா.
சின்ன சின்ன முருகையா, சிங்காரே முருகையா.